தஞ்சையில் நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டியளித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் கோ.வல்லுண்டான்பட்டு ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் 38 லட்சம் மதிப்பீட்டில் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு பணி நிறைவடைந்து இன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களால் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் அவர்கள் கூறியதாவது:
தொடர்ந்து 2 நாட்களாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில் கூடுதல் பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் பல்வேறு கட்டிடங்களை திறந்து வைக்கின்ற பணியில் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நேற்று அதை தொடர்ந்து இந்த பூதலூர் பகுதி, அதே போன்று திருவையாறு பகுதி, பாபநாசம் வரைக்கும் சென்று இன்றைக்கு ஒரத்தநாடில் இருக்கின்ற பல்வேறு விதமான கட்டிடங்கள் திறப்பு விழா, குறிப்பாக இந்த டிபிசியை திறந்து வைத்திருக்கின்றோம். முத்தாய்ப்பாக புதிய ஒரு தாலுக்கா அலுவலகம், ஏறத்தாழ ஒரு 4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருக்கின்ற தாலுக்கா அலுவலகத்தை திறக்க இருக்கின்றோம். பள்ளிக்கூடத்திற்கு தேவையான வகுப்பறைகளை திறக்க இருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொன்றையும் முடிக்க முடிக்க நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், இங்கே இருக்கின்ற மாவட்ட நிர்வாகம், அதே போன்று நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் எதற்கெல்லாம் அழைப்பு விடுக்கிறார்கள் அது உடனடியாக வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு, குறிப்பாக நம்முடைய உழவர்களுடைய பயன்பாட்டிற்கான இது போன்ற திட்டங்களை தொடங்கி வைப்பதை வழக்கமாக வைத்திருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற டிபிசி சென்டரை இன்றைக்கு நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம்.
பள்ளிக்கூடங்களில் இப்போ தேர்வு நடந்துகிட்டு இருக்கு, மாணவர்கள்லாம் தேர்வு எழுதிட்டு இருக்காங்க.
ஆனா தஞ்சை மாவட்டத்தில் வந்து
எந்த மாதிரியான இது நடவடிக்கை எடுக்கணும்?
பொதுவாக ஒவ்வொரு முறையும் நடைபெற இருக்கின்ற பொதுத் தேர்வுக்கென்று வரும்பொழுது என்னென்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அதன்படி 10ஆம் 11ஆம் வகுப்பு தொடங்கும் போதும் சரி, 12ஆம் வகுப்பு தொடங்கும் போது அந்த முதல் நாட்களே நானே நேரடியாக சென்று பல பள்ளிக்கூடங்களில் அங்கே வசதி எப்படி இருக்கின்றது, பிள்ளைகள் எப்படி தேர்வு எழுதுகிறார்கள் என்று நேரடியாக நான் பார்த்து, இது அன்றைக்கு மட்டுமல்ல, இதுக்கான ஒரு 2 மாதத்துக்கு முன்பாடு இதற்கான அந்த ப்ரீ ப்ரிப்பரேட்டரி ஒர்க் என்று சொல்லக்கூடிய எப்படி நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி ஒரு தயார் நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் ஏற்கனவே அறிவுறுத்திருக்கணும். ஆக அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு டைரக்டர் அண்ட் ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் வந்து ஒரு இன்சார்ஜாக இருக்கிறார்கள் பொதுவாகவே. அங்கே அந்த விதத்தில் அவருடைய அறிவுறுத்தலின்படியும் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிஓஸ், டிஓஸ், பிஓ, தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட எல்லாத்துக்குமே அந்த ப்ரொசீஜர் போயிருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் எப்படி அதற்கான தயார் நிலையில் இருக்கின்றோமோ அதே போன்ற தயார் நிலையில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்டுங்களை ஒன்றிணைத்து, அது இபி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதே போன்று அதை சுற்றி இருக்கின்ற மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் மாணவ செல்வங்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக மகிழ்ச்சியோடு அந்த தேர்வை எழுத வேண்டும் என்ற விதத்தில் அதை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
இந்த 6 to 9 தேர்வு போகிறேன் ஆப்ஷன்ஸ்.
ஆனா தஞ்சை மாவட்டத்தில் அதிக மாணவர்கள் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க.
ஆப்ஷன்ஸ் இந்த வாட்டி இருக்கு.
இந்த வாட்டின்னு சொல்லாதீங்க, போன வாட்டிலாம் 50,000க்கு மேலே இருந்ததை இந்த முறை நாங்கள் வந்து 12,000 10,000 குறைந்திருக்கின்றது. கணக்கெடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு குழந்தை 2 குழந்தை தான் ஆப்சென்ட். ஸோ இதற்கான அந்த முயற்சியை முழுமையாக எடுத்தது எது என்று சொன்னால் நம்முடைய ஒவ்வொரு உயர் அதிகாரிகளும், ஏன்னா இது போன்ற ஆப்சென்ட் மட்டும் வந்துடக்கூடாது, முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த கொரோனா காலத்தில் பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருந்து அதன் பிறகும் பள்ளிக்கூடத்தில் நாட்டம் செலுத்தாமல் போன பிள்ளைங்களையும் சேர்த்து தான் நாங்கள் ஹால் டிக்கெட்டை நாங்கள் வழங்கணும். ஏன்னா எங்கள் எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு அந்த பிள்ளைங்க எந்த விதத்திலும் போயிடக்கூடாது. பரவாயில்ல, பள்ளிக்கூடத்துக்கு முழுமையாக நீ வரலன்னு பரவாயில்ல, எப்படியாச்சும் எக்ஸாமுக்கு வான்னு அவனை கடைசி ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் அவனை தயார்படுத்தணும் கடந்த ஆண்டு. ஆனால் அதையும் புரிந்து கொண்டு சில குழந்தைங்க எழுதுனாங்க, சில குழந்தைங்க பயந்து கொண்டு வராமல் இருந்தது. ஸோ அந்த மாதிரியான நிலை வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த முறை நம்ம கணிசமாக அதை நாங்கள் குறைத்திருக்கின்றோம். இன்னும் வருங்காலத்தில் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்தை சொல்லியும் அதை நாங்கள் அவர்களை இழுக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்தில் அந்த பணியும் செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கி அட்மிஷன்ஸ் நாங்கள் 1ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்து 2 நாட்களை ஏறத்தாழ 25,000 குழந்தைகள் நம்முடைய அரசு பள்ளியை நோக்கி சேர்ந்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அங்கன்வாடியிலிருந்து நாங்கள் எடுக்கப்பட்ட கணக்கு மட்டும் 3,30,000 பிள்ளைகள் அங்கன்வாடியிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு 1ஆம் வகுப்பு சேரக்கூடிய அந்த குழந்தை ஒரு கணக்கு எடுத்திருக்கின்றோம். அவர்களை முழுமையாக எங்களுடைய அரசு பள்ளியில் கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனா இப்ப இல்ல, குழந்தைகள் கடத்தல் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? எந்த விதமான ஆக்ஷன் எடுப்பீங்க?
பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய இப்போ ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கூட்டு முயற்சியாகத்தான் என்றைக்குமே நான் சொல்லிக்கொண்டேன். அது பள்ளியில் வரும்பொழுது பாடம் சொல்லித் தருவது மட்டுமல்ல, அவர்களை பாதுகாக்கிற விதத்திலும் இவர்கள் எல்லாரும் அனைவரும் ஒன்று சேர்ந்தான் இருக்க வேண்டும். அஜாக்கிரதையாக யாரும் இருந்துவிடக்கூடாது என்பதை நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி சம்டைம்ஸ் சில ஃபேக் நியூஸ், சில ஒரு பயமுத்திரத்தை வந்து அப்புறம் வரும்பொழுது அதற்கென்று தான் இப்போ நம்ம வந்து இந்த ஃபேக் நியூஸை கண்டுபிடிக்கிறதுன்னு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை நம்ம உருவாக்கி வைத்திருக்கோம். அதன் மூலமாகவும் அந்த புகார்கள் போக போக தான் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தாலும் அது ஃபேக் நியூஸாக இருந்தாலும் அது ஒரிஜினல் நியூஸாக ஆகிடக்கூடாத விதத்தில் நாம் விழிப்புணர்வோடு ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்பெஷல்.